வணக்கம் மக்களே. இந்த உலகத்தில் ஒரு மனிதனை மனிதனாக வாழ விடாமல் அதிகமாக தடுத்தது எது தெரியுமா? ஒருவனின் பிறப்பு. அவனுடைய பிறப்பை வைத்துதான் அவனுக்கு மதிப்பும் மரியாதையும். காரணம், அவன் உயர்ந்த சாதியில் பிறந்தானா தாழ்ந்த சாதியில் பிறந்தானா என்ற எண்ணமே மக்களின் மனதில் மிக பெரியதாக இருந்தது. ஆனால் ஒரு மனிதனை மனிதனாக உயர்த்தியது எது தெரியுமா? அதுதான் அவன் கொண்ட உயர்ந்த சிந்தனைகள். அந்த சிந்தனையை இந்த உலகத்திற்கு தந்தவர்கள் இரண்டு பெரும் சக்திகள். ஒருவர் பகவான் புத்தர் மற்றும் டாக்டர் பி.ஆர். அம்பேத்கர் அவர்கள். இந்த கதைக்குள்ளாக நம்ம செல்லுறதுக்கு முன்னக்குட்டி உங்களுக்கு டாக்டர் அம்பேத்கரையும் பகவான் புத்தரையும் பிடிக்கும்னா இந்த கதைக்கு ஒரு லைக் பண்ணுங்க, கமெண்ட் செக்ஷன்ல ஒரு ஹார்ட் போடுங்க. நீங்க இன்னும் Budharin Kathaigal சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலனா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் இனிமே நம்ம போடக்கூடிய எல்லா வீடியோக்களையும் உங்களால முதல்ல பார்க்க முடியும். சரி வாங்க கதைக்குள்ளாக போலாம். ஒரு காலத்தில் இந்தியாவின் ஒரு சிறிய கிராமம். அங்கே வாழ்ந்தவன் தான் ஒரு இளைஞன். அவனது பெயர் ரகு. ரகு நல்லவன், நல்ல அறிவும் கொண்டவன், கடுமையான உழைப்பாளி, நேர்மையானவனும் ஆவான். ஆனால் அவன் பிறந்த சாதியின் காரணமாக அவனுக்கு மதிப்பும் இல்லை, மரியாதையும் இல்லை. அது மட்டுமா, அவனுக்கு அந்த ஊரில் உள்ள கோவிலுக்குள் செல்ல அனுமதியும் இல்லை. ஊரில் உள்ள கிணற்றில் தண்ணீர் எடுக்கவும் முடியாது. பள்ளியில் அவன் குழந்தைகளுக்கு சம உரிமையும் கிடையாது. இதை பற்றி ஒவ்வொரு நாளும் ரகு தன் மனதுக்குள் கேட்கும் ஒரே கேள்வி, நான் மனிதன் இல்லையா? என்னை ஏன் இப்படி ஒடுக்குகிறார்கள் என்ற கேள்வி மட்டுமே அவனது மனதிற்குள் இடியாய் பாய்ந்து கொண்டே இருந்தது. ஒரு நாள் அந்த கிராமம் வழியாக ஒரு துறவி நடந்து வந்தார். அவர் வேறு யாரும் இல்ல, அவர்தான் பகவான் புத்தர். பகவான் புத்தரை காண மக்கள் கூட்டம் திரண்டது. ஆனால் ரகு மட்டும் தூரத்தின் ஒரு ஓரமாக அமைதியாக நின்றான். புத்தர் அவனை கவனித்தார். புத்தர் அவனை அருகே அழைத்தார். மகனே, ஏன் தூரத்தில் நிற்கிறாய் என்று புத்தர் அவனிடம் கேட்டார். அதற்கு ரகு, பகவானே, என் பிறப்பு காரணமாக நான் அருகில் வரக்கூடாது. அப்படி நான் வந்தால் தீட்டு ஆகிவிடும் என்று இந்த ஊர் மக்கள் அனைவரும் சொல்வார்கள். இதன் காரணமாகவே நான் ஓரமாக நிற்கிறேன் என்று புத்தரிடம் ரகு மிகவும் தாழ்மையாக கூறினான். புத்தர் இதை கேட்டு சிரித்தார். பிறகு அவர் வானத்தையும் பூமியையும் பார்த்தார். மகனே, மண்ணில் விழும் மழை உயர்ந்தவன் வீட்டிலா தாழ்ந்தவன் வீடா என்று பார்த்தா விழுகிறது என்று கேட்டார்.
ஒரு மனிதனின் மதிப்பு அவன் பிறப்பில் இல்லை, அவன் பண்பில்தான் இருக்கிறது என்று புத்தர் கூறினார். இந்த ஒரு வாக்கியம் ரகுவின் வாழ்க்கையையே மாற்றியது. அவன் முதன் முறையாக தன்னை ஒரு மனிதனாக உணர்ந்தான். ஆண்டுகள் உருண்டோடின. புத்தர் போதித்த கருணை மக்களின் மனங்களில் விதையாக விதைக்கப்பட்டது. ஆனால் சமூகத்தில் அநீதி மட்டும் இன்னும் தொடர்ந்து கொண்டே இருந்தது. தாழ்ந்த சாதி மக்களை ஒடுக்கப்படுவதை இன்னும் மக்கள் தொடர்ந்து கொண்டேதான் இருந்தார்கள். அப்போதுதான் ஒரு மனிதன் எழுந்தான், புத்தகத்துடன், சட்டத்துடன், துணிச்சலுடன். அவர்தான் திரு டாக்டர் பி.ஆர். அம்பேத்கர் அவர்கள். சமத்துவம் யாரும் தரும் தானம் அல்ல, அது மனிதனின் அடிப்படை உரிமை என்று உரக்க சத்தத்தோடு இந்த உலகிற்கு அவர் சொன்னார். அம்பேத்கர் புத்தரை வாசித்தார். புத்தரின் கருணையை புரிந்து கொண்டவர். அதனால் அம்பேத்கர் புத்தரின் கருணையை அனைத்தையும் சட்டமாக மாற்றினார். மனிதனை அடக்குவது மதம் அல்ல, சமூக அமைப்பே என்று மக்களுக்கு உணர்த்தினார். புத்தர் சொன்னார், மனதை மாற்றுங்கள். அம்பேத்கர் சொன்னார், சமூகத்தை மாற்றுங்கள். புத்தர் மனிதனை உள்ளிருந்து மாற்றினார். அம்பேத்கரோ சமூகத்தை வெளியிருந்து மாற்றினார். கருணை இல்லாமல் சமத்துவம் நிலைக்காது, சமத்துவம் இல்லாமல் கருணை முழுமையே அடையாது என்பதையும் மக்களுக்கு தெரிவித்தார்கள். புத்தர் நமக்கு மனிதநேயத்தை கற்றுத்தந்தார். ஆனால் அம்பேத்கர் அதை உரிமையாக மாற்றினார். புத்தர் காட்டிய வழியில் நடந்து அம்பேத்கர் காட்டிய சமூகத்தில் நாம் அனைவரும் மனிதர்களாக வாழ வேண்டும். இதுவே இந்த கதையின் உள்நோக்கம். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா இந்த கதைக்கு ஒரு லைக் பண்ணுங்க. மறக்காம என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்க. அப்பந்தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களால் முதல்ல பார்க்க முடியும். நன்றி, வணக்கம்.